Hi friends, welcome back to Prabha A to Z jobs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஐடி ஜாப்ஸில் எப்படி ஜாயின் பண்ணுறத பற்றி ஒரு தெளிவான விவரங்களை தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்னு சொல்ல போகிறோம். அதனால் வீடியோவை டாப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அந்த முழுமையான தகவல் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஐடி ஜாப்ஸோட லொக்கேஷன் பொறுத்தளவு திருநெல்வேலி, கோயம்புத்தூர், திருப்பதி, திருச்சி, சேலம், மதுரை, பெங்களூர் இந்த லொக்கேஷனில் உள்ள மிகப்பெரிய எம்என்சி நிறுவனத்தில் தான் பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த ட்ரைனிங்க்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் BE, BTech, MCA, MSc, BCA, BSc, BCom, BBA, MBA படித்தவங்க எல்லாருமே இந்த ட்ரைனிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இவங்க பேசிக்காக நீங்கள் ஐடி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க. ட்ரைனிங் மெத்தட் பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங், அதுக்கப்புறம் டெய்லி 9 ஹவர்ஸ் ட்ரைனிங் இருக்கும். இது போக முக்கியமான எம்என்சியில் ஐடி கம்பெனிஸில் ரியல் டைம் ப்ராஜெக்டில் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுற ஒரு ட்ரைனிங்கும் இவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. ட்ரைனிங் பீரியட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 90 டேஸ் கம்ப்ளீட் பண்ண பிறகு அதிலிருந்து 20 to 25 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 வேக்கன்சி இப்போ கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லைனா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் ஐடிலேருந்து ஐடி ஃபீல்டுக்குள்ளே வரவங்களும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக ஆனுவல் சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 லட்ச ரூபாலேருந்து 12 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் 45,000 ரூபாயிலேருந்து 55,000 வரைக்கும் இருக்கணும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் மோடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் இருக்குது, ஆஃப்லைன்லேயும் இருக்குது. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கோர்ஸ் ஆஃப் டீட்டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கோர்சஸ்னால் இவங்க பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா Java, Python, .NET, testing, Angular, React, JS, SQL இந்த மாதிரி கோர்சஸை பர்ஃபெக்டாக அவங்க சொல்லிக் கொடுத்து பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது வரைக்கும் இவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 1000 மாணவர்கள் மேலே நல்ல ஐடி கம்பெனிஸில் ப்ளேஸ் ஆகியிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் 5 to 7 lakhs வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. பிளேஸ்மெண்ட் ரேடியோ பொறுத்த வரைக்கும் இவங்ககிட்ட ஒரு 10 பேர் ஜாயின் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக 8 பேர் வரைக்கும் ப்ளேஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரைனிங் பற்றி ஏதாவது மோர் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் ஷோ ஆகுது. இந்த நம்பருக்கு காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 7 o'clock வரைக்கும் கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டவுட்ஸ்னால் கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள் கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் உங்களோட வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதுலேயும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் ஐடி ஜாப் வேணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது தேடிட்டு இருந்தாலும் இந்த வேலை தகவல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.